So God calls individuals, makes them run their race, but He also calls some individuals to build a team around them so that the work will continue. Jesus was no exception. Paul was no exception. இவர்களெல்லாம் கர்த்தரால் வல்லமையால் பயன்படுத்தப்பட்ட பாத்திரமாக இருந்தாலும், கர்த்தருடைய நோக்கத்தை நிறைவேற்ற இயேசு வந்தாலும், அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னா, it's not just about me, the work of God should continue. அப்போ ஆண்டவர் இந்த காரியங்களை எப்படி வாய்க்க செய்கிறார்? நியாயாதிபதிகள் 6வது அதிகாரம் 34வது வசனம். Then the Spirit of the Lord clothed Gideon with power. He blew a ram's horn as a call to arms, and the men of the clan of Abiezer came to him. He also sent messengers throughout Manasseh, Asher, Zebulun, and Naphtali, summoning their warriors, and all of them responded. தனிப்பட்ட நபராக அழைப்பு வருகிறது. ஆனால் ஆண்டவர் அவனை அபிஷேகம் பண்ணின பிறகு முதலாவது என்ன பண்றாங்கன்னா, he blew the ram's horn and the men and the clan of Abiezer came to him. அவர்களாகவே அவனிடத்தில் வருகிறார்கள். ஆண்டவர் உங்களை அழைக்கும் பொழுது தானாக சேருகின்ற கூட்டம் உங்களை தேடி வரும். அவர்களாகவே வருவார்கள். God will initiate some people to come and be partnering with you. அதே வசனம் சொல்லுது, He also sent messengers throughout Manasseh, Asher, Zebulun, Naphtali, summoning their warriors, and all of them responded. அவனை தானாக சேர்ந்து வந்த கூட்டமும் இருக்கிறது. அதே சமயத்தில் அபிஷேகிக்கப்பட்டவன் இப்பொழுது ஒரு கிளாரியான் கால் கொடுக்கும் பொழுது மூன்று தனிப்பட்ட ஆளு யாரும் இவனை தேடி வரல. இப்போ அவனை ஆட்கள் தேடி வருவது மாத்திரம் அல்ல, இவன் கூப்பிடும் போது ரெஸ்பாண்ட் பண்றாங்க. Do you see the difference? அதற்கு முன்னால நான் ஒரு தனியான ஆள் ஐயா, பராக்கிரமசாலி நான் கூப்பிட்டாரு. ஆனால் எப்ப அபிஷேகம் வந்ததோ அந்த அபிஷேகத்தை பார்த்து தானாக வந்து சேர்ந்து கூட்டமும் இருக்கிறது. அதே சமயத்துல இவ்வளவு நாள் நான் பேசும்போது எவனும் மதிப்பு கொடுத்து கேட்கல. இப்போ நான் கூப்பிடும் போது அவர்கள் என்னை தேடி வருகிறார்கள். வந்த கூட்டம் எக்கச்சக்க கூட்டமாயிடுச்சு. ஆண்டவர் சொல்றாரு, அனுப்பி விடுன்றாரு. 22,000 பேரை அனுப்பி விட்டுட்டான். 10,000 பேர் இருக்கான். கூட்டம் ஜாஸ்தியா இருக்கு, தண்ணி குடிக்க கூப்பிட்டுட்டு போ.
10,000 பேர்ல 300 பேரை செலக்ட் பண்றார். சரி, அவன் தண்ணியை எப்படி குடிச்சான்ற விதத்தை வச்சு செலக்ட் பண்றார். But what I'm trying to say is, imagine 300 out of 10,000, that is 3%. 300 out of 10,000 is 3. 9,700 fellows are drinking water in one particular style. What must have been the pressure on the 300 to confine, to become like the others? இன்னைக்கு அதான பிரச்சனை. நான் 9,700 மாதிரி இருந்தாதான் சக்சஸ், கூட்டம் நிறைய இருந்தாதான் சக்சஸ். அப்ப அந்த 300 பேருக்கு எவ்வளவு ஒரு இன்செக்யூரிட்டி இருந்திருக்கும், எப்பேற்பட்ட ஐடென்டிட்டி கிரைசிஸ் இருந்திருக்கும். 9,097% ஒரு சைட்ல போகுது சார், 3% மாத்திரம் சொல்றான். அந்த 10,000த்துல 300 ஒரே இடத்துல உட்காந்து பண்ணல, அங்கங்க ஸ்கேட்டர்டா இருப்பான். அப்ப இவனை சுத்தீர இருக்கக்கூடிய கிளஸ்டர் எப்படி இருந்திருக்கும்? Every 600, 700 guys, you would have had 10 to 20 people who are completely doing things differently than the majority. And God says, choose the fellow who dared to be different and did not confine. இன்னைக்கு உலகம் எது பின்னால போகுது? எது பாப்புலர், எது சக்சஸ்ஃபுல், யாரு ஜெயமுடையவர்கள்? What is the criteria? எவ்வளவு கூட்டம் பின்னால வருதுன்னு. ஆனா ஆண்டவர் சொல்றார், no, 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 I am looking for those fellows who are minorities, who are willing to risk everything, who are willing to look like fools among 9,700 people. I want you to imagine 10,000 people drinking water everywhere. எல்லாரும் நக்கி சாப்பிடும்போது 300 பேர் மாத்திரம். நான் யோசிச்சேன், ஆண்டவரே, how did these 300 fellows stand the pressure of not behaving like others? சில பேருக்கு கன்விக்ஷன் இருக்கும். ஆனா கன்விக்ஷன் இருந்தாலும் அது அடுத்த ஸ்டெப்பா டெமான்ஸ்ட்ரேஷன்ல என்ன பண்ணணும், வரணும். டே கர்த்தர்ரா, நல்லா பாருங்க, எல்லாரும் குனியும் போது 4 பேர் குனியல, அவன் மேலதான் கை இருக்குது.
10 பேர் என்ன சொல்றான்? வேற சொல்றான். ரெண்டு பேர் அதெல்லாம் கூட okay. 10,000 people, 300 fellows were willing to make a, and God says, I will use them. God is looking for individuals who can run fast. God is looking for individuals who will obey His voice and are willing to run far.